ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி அஹ், திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திட்ட பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் ஆரம்பித்து மிகவும் மும்முரமாக கள களப்பணி நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ இதுவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதில் வந்து இதுவரைக்கும் வந்து நம்ம திரும்ப பெற்ற மனுக்க திரும்ப பெற்ற கணக்கெடுப்பு படிவங்கள் சுமார் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட கணக்கெடுப்பு படிவங்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து நேற்று நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் ஸோ வந்து இந்த கால நீட்டிப்பு இன்னொரு ஒரு வாரம் வந்து வ- கடைசி நாள் வந்து நான்கு பன்னெண்டு அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து கணக்கெடுப்பு படிவங்களை பெறுவதற்கான கடைசி தேதி பதினொன்று பன்னெண்டு ஸோ அப்படிங்கிறத வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல அஹ், நமக்கு இன்னும் ரொம்ப களத்தில் வந்து இன்னும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதில் முக்கியமானது இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு பொதுமக்கள், வாக்காளர்கள், குறிப்பாக கட்சியினுடைய உள் அந்த லோக்கல் பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய முகவர்கள், ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நாலாம் தேதியா லாஸ்ட் டேட் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி இல்லை. இப்போ ஒரு வார நீட்டிப்பு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் வந்து கால நீட்டிப்பு இருக்குங்கிறத அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து முக்கியமாக சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து முக்கியமானதாக இப்போ ஒரு தகவல் அஹ், ஊடக நண்பர்கள் மூலமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம நான்காம் தேதியை முன்னிட்டு வந்து நிறைய இடங்கள்ல சுமார் இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பூத்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம பணிகள் வந்து அஹ், கணக்கெடுப்பு படிவங்களை திரும்ப பெறுவதாக இருக்கட்டும், அதை பதிவேற்றம் செய்யக்கூடிய பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பாகங்களில் வந்து நம்ம நாலாம் தேதி கணக்கிட்டு வந்து முடிச்சிருக்கோம். பட் அப்பயே நம்ம வந்து தெளிவாக என்ன சொல்லியிருந்தோம்னா, நாலாம் தேதி ஈவினிங் வரைக்கும் வந்து கொடுத்தாலுமே கூட அஹ், ஒரு சில பேர் வா எந்த பாகத்துலேருந்து வந்தாலும் கூட எப்போ கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ கூடுதலாக பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் நம்ம பாகங்கள் சில பாகங்களில் முடிச்சிருந்தாலுமே கூட அஹ், ஏதாவது வாக்காளர் வெளியூர் போயிருந்தாங்க, இப்போ நான் இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை நாளைக்கு வந்தால் கூட, பதினோராம் தேதி வந்தாலுமே கூட கணக்கெடுப்பு படிவங்களை கட்டாயம் வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறத நம்ம வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ பாகா இது அந்த அந்த நேரத்தில் அவங்க வெரிஃபை பண்ணும்போது அந்த வாக்காளர் இல்லாமல் ஷிஃப்டட் கூட போட்டிருப்பாங்க. இப்போ எந்த வாக்காளர் இன்னைக்கு நான் வந்துட்டேன், வெளியூர் போயிட்டு வந்துட்டோம், வேலை நிமித்தமாக போய் வந்துட்டோம்னு கேட்டாலும் அந்த கணக்கெடுப்பு படிவத்தை கட்டாயம் வந்து மறுக்காமல் பெற்று அதை வந்து எடிட் ஆப்ஷன் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எல்லாருக்குமே அதை வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு பா கணக்கெடுப்பு படிவங்கள் தவறுதலாக ஏற்றப்பட்டிருந்தாலுமே கூட அதை சரி செய்யறதுக்கு எடிட் ஆப்ஷன், ரோல் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ நம்ம இன்னிலிருந்து நம்ம எல்லா வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் நம்ம நம்ம ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிச்சதுனால நாங்கள் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸோ கட்டாயம் வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். சூப்பர் செக், ஏன்னா இப்போ நம்ம சூப்பர் செக் தான் இந்த மீட்டிங்லாம் உங்கள் மூலியமாகவும் சொல்கிறதும் சரி மற்றவங்களுக்கும் சொல்கிறது. இப்போ அந்த ஏஎஸ்டிடிடின்னு சொல்லுவாங்க. So absent, shift, death, double entry, அதாவது இறப்பு, அஹ், பரம் நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர், அந்த அன்ட்ரேசபிள்.